இந்த வீடியோல இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் நடந்துட்டு இருக்க போர், காஷ்மீர் pahalgamல பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு போர் நடந்துட்டு இருந்துச்சு. ஷூட் அவுட்லாம் நடத்துனாங்க. அந்த ஒரு நிலவரம் வந்து 4 நாளா இப்ப எந்த நிலவரத்துல இருக்கு அப்படிங்கிறத பத்தியும், அண்ட் then ஒரு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா தப்பா நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு கப்பிள்ஸ் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம தப்பா ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஷேர் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் கிடையாது, அது ஃபேக் வீடியோ அப்படிங்கிறத பத்தியும், அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிந்து நதி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்தியா வந்து Pakistan உக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தியும், அண்ட் then war create ஆகுமா கிரியேட் ஆகாதா இந்தியா Pakistan உக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க போற நியூஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு 10 நிமிஷத்துல வந்து சொல்லணும், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும். நிறைய விஷயங்கள் வந்து நிறைய இடத்துல பேசப்படும். ஆனா நிறைய வீடியோஸ் பார்த்தாலும் நமக்கு ஒரு சில விஷயம் எல்லாம் புரியாது. நம்ம ஒருத்தவங்க பேசுறதை கேட்டு தெரிஞ்சுக்கிறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் கொஞ்சம் நமக்கு ஈஸியா இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களை அவங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம pahalgam இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ங்க. காஷ்மீர்ல வந்து ஜம்மு காஷ்மீர்ல வந்து அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸா இருக்கு. அந்த டூரிஸ்ட் பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு புல்வெளியான இது, பக்கத்துல பைன் ஃபாரஸ்ட் இதெல்லாமே இருக்கு. ஒரு பெரிய இடமா இருக்குங்க. இந்த pahalgam அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஒரு 7.5 கிலோமீட்டர் தண்ணி தாங்க அது இருக்கு. இதுல இருந்து ட்ரெக் பண்ணி தான் வந்து போவாங்களாம். ட்ரெக் பண்ணி அங்க போய் பார்த்தோம்னா ஒரு பெரிய இடம், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடமா இருக்குங்க. அந்த இடத்துல நிறைய கடைகள் இந்த மாதிரிலாம் இருக்கு. அந்த இடத்துக்கு இவங்க வந்து டிராவல் பண்ணி போயிருந்திருக்காங்க. நிறைய பேர் டிராவல் பண்ணிட்டு டூரிஸ்ட் பிளேஸ், அது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸா இருக்கிறதுனால அங்க எப்பயுமே வந்து ஒரு குறிப்பிட்ட ரஷ்யா தான் இருந்துட்டே இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து அந்த ஆர்மி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு சிலர் நடந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த ஆர்மி ட்ரெஸ் எல்லாம் போட்டு வரவும் சாதாரண மக்கள் என்ன நினைப்பாங்க, இவங்க வந்து ஆர்மில இருந்து வந்தவங்க அப்படிங்கறத நினைப்பாங்க. ஆனா அவங்க வந்து ஆர்மில இருந்து வந்தவங்க கிடையாதுங்க, அவங்க தான் டெரரிஸ்டா இருந்திருக்காங்க. சாதாரண மக்களுக்கு எல்லாமே தெரியாம இருந்திருக்கு. அங்க இருந்த ஒரு சிலர் இருக்காங்க பாத்தீங்களா, கடைக்காரங்க, அந்த அந்த குதிரை இதெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அங்க அந்த குதிரையில கூட்டு போயிட்டு வருவாங்க, அதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க யாரு, இவங்க ஆர்மியே கிடையாது, புதுசா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் கேக்குறாங்க. நீங்க ஆர்மியே கிடையாது, புதுசா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்ட ஒருத்தர் வந்து முஸ்லீம் ஆக்சுவலா. அவர் கேட்டவரை வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஷூட் அவுட் பண்றாங்க. ஷூட் பண்ணிட்டு அந்த ஒவ்வொருத்தரையா போயிட்டு நீ ஹிந்துவா முஸ்லீமா அப்படின்னு கேட்டுட்டு ஒரு பயங்கரமா அட்டாக் பண்றாங்க. ஒரு பையன் அவங்க கணவன் மனைவி இவங்களோட போயிருந்திருக்காங்க. அந்த கணவனை வந்து சுட்டுட்டு உங்க ரெண்டு பேர்த்தையும் எதுக்கு உயிரோட விடுறேன்னா நீங்க போயிட்டு இது எல்லாத்தையும் மோடிட்டு போய் சொல்லுங்க, அந்த மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒவ்வொருத்தராலையும் ஒவ்வொன்னு சொல்லப்பட்டுட்டு இருந்தது. இந்த மாதிரி ஒரு இதெல்லாத்தையும் எதுக்கு அவங்க பண்ணியிருந்திருக்காங்க, Pakistan ல இருந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா இங்க ஒரு மத கலவரத்தை வந்து உண்டாக்கணும், முஸ்லீம் ஹிந்து ரெண்டு பேத்துக்கும் ஒரு மத கலவரத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயலுக்கோசரம் தான் அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த மாதிரி நினைச்சு கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் கவர்மெண்ட்ல இருந்து சொல்றாங்க. அவங்க இந்த மாதிரி மத கலவரத்தை தூண்டுறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்திருக்காங்க. நீங்க முஸ்லீமா இல்லையான்னு கேட்டு சொல்றது இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் பண்ணியிருந்திருக்காங்க.
அது எல்லாத்தையுமே ஸ்ப்ரெட் பண்றது வந்து ஒரு ஃபேக்கான ஒரு விஷயம், அந்த மாதிரிலாம் நீங்க ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் கவர்மெண்ட்ல இருந்து சொல்லியிருந்திருக்காங்க. அந்த இடத்துல 26 பேரை வந்து சுட்டு கொன்றிருக்காங்க. மீதி இருக்கிறவங்க எல்லாமே படுகாயம் அடைஞ்சிருந்திருக்காங்க. அந்த லாங்ல இருந்து ஒரு சில வீடியோஸ் எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. லாங்ல இருந்து எடுத்துருக்காங்க. அங்க பார்த்தா நிறைய பேர்த்த ஷூட் அவுட் பண்றது இந்த மாதிரியான வேலை எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அடுத்து ஆர்மி அந்த இடத்துக்கு வரதுக்குள்ளேயே இவங்க அந்த இடத்த விட்டு பைன் ஃபாரஸ்ட் மூலியமா எஸ்கேப் ஆயிட்டு ஒரு ரன் பண்ணியிருந்திருக்காங்க, ஓடி இருந்திருக்காங்க. இதுக்கு பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா சடனா வந்து எதுனையும் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறது இதெல்லாம் வந்து நம்ம கார் இந்த மாதிரிலாம் வச்சுட்டு டிராவல் பண்ணி போக முடியாது இல்லைங்களா? அதனால சீக்கிரமா கூட்டு போறதுக்காக ஹெலிகாப்டர் மூலியமா வந்து இவங்க எல்லாத்தையுமே மெடிக்கல் இதுக்கு வந்து கூட்டு போயிருந்திருக்காங்க. ஆனா இந்த என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா என்ன சொல்றாங்க அப்படின்னா Pakistan தான் வந்து இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா Pakistan என்ன சொல்றாங்கன்னா நான்லாம் பண்ண கிடையாதுப்பா, இந்த மாதிரிலாம் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா ஒரு இயக்கத்தை வச்சு நாங்க தான் பண்ணோம், அதாவது இயக்கம் தான் பண்ணிச்சு, இந்த இயக்கம் தான் தெரியாம பண்ணிட்டோம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா நாங்க அதெல்லாம் பண்ண கிடையாது, அது வந்து தெரியாம எங்க அக்கௌண்ட்ல இருந்து அந்த மாதிரி வந்துருச்சு, நாங்க தெரியாம பண்ணிட்டோன்ற மாதிரியான ஒரு போஸ்ட் எல்லாம் வந்து நாங்க எங்களுக்கே தெரியாம யாரோ ஹேக் பண்ணி வந்து போட்டாங்க, அது இந்தியன் கவர்மெண்ட் தான் ஹேக் பண்ணி போட்டிருக்காங்க, அது யாரும் நாங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. Pakistan வந்து ஒரு இயக்கத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த இயக்கம் வந்து அவங்களுக்கு கீழே இருக்கவங்கள்ட்ட கொடுப்பாங்க, அவங்க தான் வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி தாங்க இந்த டெரர் அட்டாக் எல்லாமே நடந்திருக்கு. அந்த டெரர் அட்டாக் எந்த டெரர் அட்டாக் வந்துமே இந்த மாதிரி தான் நடக்கும், இந்த மாதிரி தான் அவங்க வந்து பண்ணியிருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்தியா வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து சொல்றாங்க, இவங்க தான் வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா Pakistan வந்து இப்ப ரீசெண்டா அதை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம இந்தியா சைட்ல இருந்து ஒரு வார் கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. உலக நாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப இந்தியா Pakistan இந்த மேட்டர்ல தான் இருக்காங்க. அண்ட் then அமெரிக்காட்ட போயிட்டு கேட்கும் போது அமெரிக்கா என்ன சொல்றாங்க, ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா அவங்க ஒரு 1000 வருஷமா சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க அந்த மாதிரி சொல்றாரு. அதாவது நாடு உருவாக்கியே ஒரு 100 வருஷம் தான் ஆகுது, ஆனா ஒரு 1000 வருஷமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க அந்த மாதிரிலாம் சொல்லி இருந்திருப்பாரு. 1000 வருஷமா சண்டை போட்டு இருக்காங்க, அதை நம்ம கண்டுக்கூடாது, அவங்க பிரச்சனை அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்குங்க. ஏன்னா ஒரு பெரிய நாடு உள்ள வருது, இவங்களுக்கு நமக்கு சப்போர்ட்டா வருதுன்னா கூட அவங்களுக்கு சப்போர்ட்டா சைனா வருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் சப்போர்ட்டா வரும். அது ஒரு பெரிய போர்ல போயிட்டு முடியும். ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா சைனாலையும் போய் கேட்டு இருந்திருக்காங்க. ஆனா சைனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா Pakistan உக்கு ஃபுல் சப்போர்ட்டும் பண்ணல, ஆனா Pakistan ஐ இதுவும் பண்ணலைங்க, லைட்டா அப்படியே ஒரு மாதிரி பேசிட்டு போயிருந்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா Pakistan வந்து பண்ண தப்பு, இந்த மாதிரிலாம் பண்ணிருக்க கூடாது, அந்த பார்டர்ல இந்த மாதிரி பண்றது எல்லாமே ஒரு பெரிய தப்பு, இந்த மாதிரி அவங்க பண்ணிருக்க கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு அப்புறம் பெருசா சப்போர்ட் பண்ற மாதிரி எதுவும் சொல்லல, அவங்க மூவ் ஆன் பண்ணிட்டாங்க, அது அவங்களே பாத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க மூவ் ஆன் பண்ணிட்டாங்க. சரி, நடந்ததெல்லாம் நடந்துருச்சு. இப்ப இந்தியா வந்து பதிலடி கொடுக்குமா, இதுக்கு வந்து என்ன பதிலடி கொடுக்கும், அவங்க இறங்கி நம்மளும் போயிட்டு ஷூட் அவுட் பண்ண போறோமா, நம்மளும் இது பண்ண போறோமான்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி ஷூட் அவுட் எல்லாம் நடந்துட்டு தாங்க இருக்கு. அந்த ஒரு இயக்கம் சொன்ன இல்லைங்களா, அந்த இயக்கத்தோட முக்கியமான ஒரு தளபதியை வந்து பாத்தீங்கன்னா ஷூட் அவுட் பண்ணிட்டாங்க. அவரை முடிச்சாச்சு. அடுத்து இன்னொருத்தவங்களை முடிக்கணும், இன்னொருத்தவங்க முடிக்கணும், அந்த இயக்கத்தையே முடிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்தியன் ஆர்மியோட டார்கெட்டா இருக்கு. அந்த நம்ம போருக்கெல்லாம் கொண்டு போற அளவுக்கு வந்து இதை பெருசா கொண்டு போக கூடாதுங்க. ஏன்னா இதுல போருக்கெல்லாம் எடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம இந்தியன் எக்கனாமி வந்து பயங்கரமா அடி வாங்குவோம், ட்ரேட் மார்க்கெட் எல்லாமே குறையும், எல்லாமே வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஐபோன்ல இருந்து எல்லா ஒரு கம்பெனிஸும் வந்து இந்தியாவுக்கு தான் வரேன், இங்க நான் பிசினஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கிற நாடா இருந்திருக்கு நம்ம இந்தியா. ஆனா அதை கொண்டு போயிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வார் கொண்டு போய் முடிச்சோம் அப்படின்னா யாருமே நம்ம நாட்டுக்கு வர மாட்டாங்க, இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம எக்கனாமியே பாத்தீங்கன்னா பயங்கரமா டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். ரஷ்யன் எக்கனாமி வந்து இப்ப டவுன் ஆயிட்டு இருக்கு பாத்தீங்களா, உக்ரைன் கூட போர் பண்ணி. உக்ரைன்ங்கிறது ஒரு சின்ன நாடு, ஆனா நம்ம ரஷ்யன் எக்கனாமி இருக்கு இல்லைங்களா, ரஷ்யன் எக்கனமி வந்து பயங்கரமா குறைஞ்சிட்டு இருக்கு. ரஷ்யன் வந்து பெரிய நாடு, பெரிய நாடு போயிட்டு ஒரு படா சைஸ் நாடு வந்து ஒரு தோடா சைஸ் நாட்டு கூட போரிட்டு அவங்களோட எக்கனமி, இவங்களோட எக்கனமி தான் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா குறைய ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாதிரிலாம் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதே மாதிரிதான் இதுவும் Pakistanங்கிறது ஒரு சின்ன நாடு, நம்ம இந்தியாங்கிறது ஒரு பெரிய நாடு. நம்ம அவங்கள அட்டாக் பண்ணோம்னா அட்டாக் பண்ணி முடிச்சிருவோம். ஆனா இருந்தாலும் நம்மளோட எக்கனமி நம்மளுக்கு தான் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பேட் இது கிரியேட் ஆகும். கிரியேட் ஆனிச்சுன்னா இங்க ஒரு கலவரமா இருக்கு, அங்க நம்ம போய் பிசினஸ் பண்ணுமா அப்படின்னு நினைப்பாங்க. அங்க நம்ம பிசினஸ் அடி வாங்கணும்னு நினைப்பாங்க. யாரும் இன்வெஸ்டர்ஸ் வரமாட்டாங்க, பிசினஸ் பண்ண யாரும் வரமாட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்து நிறைய ஒரு அடி வாங்குற இதெல்லாம் இருக்கு. அதனால வந்து நம்ம இந்தியா வந்து கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் மூவ் பண்ணணும். எல்லாருமே வந்து வார் வேணும் அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கீங்க, பதில் அட்டாக் கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஃபுல்லா ட்ரெண்டா தான் போயிட்டு இருக்கு. ஆனா அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. நம்ம அவன் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு அவன் நம்ம சும்மா சின்ன சின்ன சின்னதா அடிச்சிட்டு இருக்கான். நம்ம ஒரு அடி அடிச்சா அவன் திரும்ப நம்ம இவனை தொடணுமா அப்படின்னு யோசிக்கணுங்க. திரும்ப அவன் தொடறதுக்கு நம்மளை தொடறதுக்கு யோசிக்கணும். அந்த அளவுக்கு ஒரு அடி வந்து அவனுக்கு நம்ம வைக்கணும். அவன் திரும்ப நம்ம கிட்ட வரவே கூடாது. அந்த மாதிரியான ஒரு அடி என்ன அப்படிங்கிறத பார்த்தா நம்ம இந்தியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு சப்போர்ட்டிவா தான் நம்ம இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு அடி என்னன்னு ஆல்ரெடி யோசிச்சாங்க. என்ன அடி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம சிந்து நதி இருக்கு இல்லைங்களா, நம்ம சிந்து நதியை வந்து அந்த தண்ணியை வந்து அவங்களுக்கு கொடுக்க மாட்டா Pakistanக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கொடுக்க மாட்டாங்கன்னா எப்படி தடுத்துருவாங்களா, தடுத்துட்டு நம்ம அங்க தண்ணி போகாத மாதிரி பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த மாதிரி பண்ண முடியாது. அது ஒரு பெரிய நதி இல்லைங்களா, அதனால அது மாதிரிலாம் பண்ண முடியாது. அந்த இடத்துல ஒரு டேம் கட்டிக்கலாம். டேம் கட்டினா அப்ப தண்ணி விட முடியாதுன்னு அர்த்தம். அது மாதிரி சொன்னீங்கன்னா டேம் கட்டினா கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைக்கலாம். நேச்சரை வந்து பாத்தீங்கன்னா அணை போட்டுலாம் நிறுத்த முடியாது, அது உடச்சிட்டு போயிடும் இல்லைங்களா. அவ்வளவு பெரிய நதி அது. அந்த இடத்துல ஒரு ஆல்ரெடி வேற ஒரு இடத்துல டேம் கட்டுறதுக்கு, சிந்து நதிகிட்ட டேம் கட்டுறதுக்கு ஒரு பிளான்ல தான் இருந்தாங்க. கொஞ்சம் படிப்படியா இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நீ இப்ப என்ன இறந்தியே இருக்கியா, உனக்கு தண்ணி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றாங்க, அதாவது டேம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிந்து நதி அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒப்பந்தம் வந்து Pakistanக்கு இந்தியாவுக்கு ஒரு சில ஒப்பந்தம்லாம் இருக்குங்க. இந்த ஒப்பந்தம்லாம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம பேச்சுவார்த்தையில தான் எல்லாமே நடத்திக்கணும். 740 மீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் உங்க பார்டருக்கும் எங்க பார்டருக்கும் இருக்கு. இந்த டிஸ்டன்ஸ்ல தான் நாங்க இருந்துப்போம். ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவங்க வந்து Pakistan வந்து நம்ம காஷ்மீரை கொஞ்சம் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த காஷ்மீர்ல இருந்து அவங்க பார்டர்ல இருந்து இந்த ஒரு டிஸ்டன்ஸ் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இவ்வளவு டிஸ்டன்ஸ் வந்து கிரியேட் பண்ணி இருக்கணும், இந்த டிஸ்டன்ஸ் கூட தான் இருக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் கிராஸ் பண்ணி நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு Pakistanல இருந்து சொல்றாங்க. நீங்க தண்ணி நிறுத்துறதை நிறுத்திட்டீங்கன்னா நாங்க இந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்றோம் அந்த மாதிரிலாம் அவங்க வந்து சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இவங்க தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டதே, நாங்க இந்த ஒப்பந்தத்தை எல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டோம், நீங்க பார்டரை கிராஸ் பண்ணி வருவோம், அண்ட் then வந்து பேச்சுவார்த்தை நடத்தீங்கன்னா தான் ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்களுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடத்தி நம்மளுக்குள்ளே முடிச்சுக்கணும், அண்ட் தேர்டா ஒரு நாடு வரக்கூடாது, இந்த மாதிரிலாம் ஒப்பந்தம் இருக்கு. ஆனா அதெல்லாம் நாங்க கிராஸ் பண்ணுவோம், ஆனா அதெல்லாம் மீறுவோம் நாங்க, அந்த மாதிரிலாம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. எதுக்கு அவங்க பண்ணலன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு இன்னும் புரியல. அவங்க நான் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க எல்லாம் போர் நடத்துறதுக்கான எல்லா இதுவும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்றாங்க. அப்படியா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கியா, நான் போடுறேன்டா உனக்கு பெரியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டேம் கட்டி நிறுத்தலாம், தண்ணி நிறுத்தலாம், அது கொஞ்ச நாளைக்கு நிறுத்தலாம். நிறுத்தி நம்ம ஒரே இதா டேமை திறந்தோம் அப்படின்னா அது Pakistan வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஃப்ளூட்ல போய் தான் முடியும். அந்த இடத்துல இந்த தண்ணி தாங்க அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாவே இருக்கு நிறைய மக்களுக்கு. நம்ம இந்தியா ஏன் அமைதியா தன்னால இருந்தாங்கன்னா, சாதாரண மக்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்றது அஃபெக்ட் ஆகக்கூடாது. ஒரு ரெண்டு நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பிரச்சனையானால சாதாரண மக்களை வந்து அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இத்தனை நாளா அமைதியா இருந்தாங்க. ஆனா இப்ப சாதாரண மக்களை வந்து நம்ம இந்தியன் மக்களை அவங்க அஃபெக்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம எடுத்தே ஆகணும் அடுத்த ஸ்டெப் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கிறாங்க. அப்ப நான் தண்ணி வந்து தரமாட்டேன், நான் வந்து டேம் கட்டி இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்து போயிட்டாங்க. சிந்து நதி தண்ணி உங்களுக்கு தரமாட்டேன், அந்த எதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கேன்சல் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. நான் உங்களுக்கு கூட ஒப்பந்தம் போட்டதை கேன்சல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த சைட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எங்களுக்கு தண்ணி தராம விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஆறு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறா ஓடாது, உங்களோட ரத்தம் தான் ஓடுங்கிற மாதிரிலாம் வந்து அங்க இருந்து ஒரு அரசியல் பண்றதுக்கோசரம் அவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க. அங்க நிறைய கைத்தட்டெல்லாம் வாங்கிக்கிறாங்க. ஆனா அது எல்லாத்தையும் நடக்க சாத்தியக்கூறு இல்லாத ஒரு விஷயங்கள் தான் அது எல்லாமே, சரிங்களா? ஆனா வந்து இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் தர முடியாதா, நீங்க என்ன வேணா பண்ணீங்க, உங்களுக்கு வந்து போர் செஞ்சுதான் உங்களை அடிக்கணும்லாம் இல்ல, இப்படி நாங்க அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு இதா யோசிச்சிருக்காங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட். ஒரு வீடியோ வந்து ஃபேக்கா கிரியேட் ஆகி போயிட்டு இருக்குங்க. அது என்ன வீடியோன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு வீடியோ வந்து ரெண்டு பேர் கப்புள் வந்து இறந்துட்டாங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம நேவி ஆர்மி மேன் வந்து இறந்துருக்காங்க அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த ஆர்மி மேன் தான் வந்து ரிப் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ரிப் கிடையாதுங்க. அந்த ஒரு கப்புள் உட்கார்ந்து இருந்தவங்க, அந்த ஹஸ்பண்ட் இறந்திருப்பாரு, அவங்க பக்கத்துல ஒருத்தவங்க உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த உட்கார்ந்து இருந்தவங்க அவங்க வேற கப்புள் இல்லைங்களா. அந்த நேவி மேன் அவங்க இறந்தவங்களுக்கு வந்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம குண்டு எல்லாம் செலுத்தி அவங்கள வந்து நல்லா அடக்கம் பண்ணிட்டாங்க. நல்லபடியா வந்து அடக்கம் பண்ணியிருந்திருக்காங்க, ஒரு மரியாதை கொடுத்து. அவங்களுக்கு கிடையாதுங்க, அவங்க வந்து வேற, இன்னொரு கப்புள் வந்து வேற. இந்த கப்புள் வந்து உயிரோட தான் இருக்காங்க. அந்த ஒரு வீடியோ ஸ்ரீன்ஸ் எல்லாம் வந்து கிரியேட் பண்ணி போட்டு இவங்க வந்து இறந்துட்டாங்கன்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது, அவங்க வந்து உயிரோட தான் இருக்காங்க. தப்பான வீடியோ வந்து ஷேர் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இப்பொழுதுக்கு இந்த விஷயத்துல இருக்கிற நிலவரம் இதுதாங்க. அண்ட் then வந்து இந்தியா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு டெஸ்ட் வந்து நடத்திருந்திருக்காங்க. ஒரு லான்ச் வந்து கடல்ல வச்சு ஒரு லான்ச் ஒன்று பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கு ஒரு டெஸ்ட் நடத்திருக்காங்க. Pakistan ல வந்து நடத்த போறோம்னு சொல்லும் போதே இவங்க நடத்தி முடிச்சிட்டாங்க. ஆல்ரெடி ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி தான் நடத்தி முடிச்சாங்க. அவங்க வந்து நாங்களும் இது பண்ணிருக்கோம், அதை பண்றோம் அந்த மாதிரிலாம் ஒரு பயங்கரமான ஒரு பில்டப்பை கொடுத்துட்டு இருக்காங்க. ட்ரெண்டிங்கா போற நியூஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு 10 நிமிஷத்துல வந்து சொல்லணும், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும். நிறைய விஷயங்கள் வந்து நிறைய இடத்துல பேசப்படும். ஆனா நிறைய வீடியோஸ் பார்த்தாலும் நமக்கு ஒரு சில விஷயம் எல்லாம் புரியாது. நம்ம ஒருத்தவங்க பேசுறதை கேட்டு தெரிஞ்சுக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் கொஞ்சம் நமக்கு ஈஸியா இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களை அவங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பை.